மகாநதி இன்றைக்கான எபிசோடில் காவேரியை இடிக்கிறதுக்காக பசுபதி ரொம்பவே ஸ்பீடாக காரை ஓட்டிகிட்டு வராங்க. அந்த டைம் கரெக்டாக வந்து விஜய் போய் காப்பாற்றிடுறாங்க. காவேரி ரொம்பவே பயந்து போய் அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. விஜய் சொல்கிறாங்க பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. திரும்பி பார்த்தா வந்து பசுபதியோட கார் மாதிரியே இருக்குது. அப்போ வந்து விஜய்க்கு புரிஞ்சு போச்சு இது பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கிறாங்க, நீ இன்னும் ஆட்டத்தை அடங்கலையா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காவேரி கிட்ட வந்து விஜய் சொல்ல மாட்டேங்கிறாங்க பசுபதி தானே. ஏன்னா காவேரி ரொம்பவே பயந்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அங்கே குமரன், கங்கா எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. கு குமரன் சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட எல்லாம் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து மலேசியா போகிறேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. திடீர்னு என்ன அப்படின்னு கேட்கும்போது இல்லை தைக்கிறதுக்காக வந்து கூப்பிட்ருக்காங்க. இப்போ கங்கா கேட்குறாங்க, மூணு நாலு நாளில் வந்துடுவீங்களான்னு சொல்லும்போது இல்லை ரெண்டு மாதம் கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி கேட்குறாங்க, அவ்வளோ தூரம் எப்படி தனியாக போவேன் அப்படின்னு சொல்லும்போது இல்லை என் கூட நிறைய பசங்க இருக்காங்க, நான் பத்திரமா போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே கங்கா வந்து குமரனே பெரிய மனசு இல்லாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. இதோட வந்து இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.